Hi friends, good morning. எல்லாம் எப்படி இருக்கீங்க? सबको नमस्कार. ஸோ நானும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி என்ன அப்படின்னா, இது என்னென்னு பார்த்தீங்களா, கருவேப்பிலை. இந்த ஊரில் வந்து கறி பத்தா அப்படின்னு சொல்லுவாங்க. இதை போட்டால் யாரும் சாப்பிட மாட்டாங்க இந்த ஊரில், நாறுது அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி வந்து நான் வெளில போனேன், கடைக்கு போயிருந்தேன். இப்போ காலையிலே வந்து கொஞ்சம் காசு எடுக்கணும் அப்படின்னு கடைக்கு போயிருந்தேன். அப்போ வந்து புனிதா என்ன குழம்பு உங்கள் வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து தமிழ்நாட்டில் வேலை பார்த்த ஒரு அண்ணன். ஸோ அந்த அண்ணன் கேட்டாங்க, புனிதா உங்கள் வீட்டில் என்ன குழம்பு அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நான் சொன்னேன், இல்லைண்ணே எங்கள் வீட்டில் இன்றைக்கி ரசம் வைக்க போகிறேன், ரசம் சாதம் செய்ய போகிறேன் அப்படின்னேன். ரசம் சாதம் செய்ய போறியா, கருவேப்பிலை இல்லாமல் எப்படி மணக்கும்? அது அவங்க ஒரு பாஷையில் கேட்டாங்க. கருவேப்பிலை இல்லாமல் ரசம் நல்லா இருக்காதே அப்படின்னாங்க. அப்போ தான் தோணுச்சு, ஆமாம்ல, கருவேப்பிலை இல்லாமல் அந்த வாசனையே வராதுல்ல. சரி விடுங்க, போகிற வழியில் போய் தான் பார்ப்போன்னு பார்த்தேன். அப்புறம் போகிற வழியில் பார்த்திங்கன்னா ஒரு காடு, ஒரு அடைஞ்சலான ஒரு காடு. அந்த இதுக்குள்ளே இடைக்குள்ளே இருக்குது. வெளியில் இருந்ததெல்லாம் கட் பண்ணி வெட்டிஞ்சிட்டாங்க, உள்ளே இடைக்குள்ளே இருந்துச்சு. அப்புறம் போயிட்டு வரக்குள்ளே உள்ளே பூந்து கண்டுபிடிச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ரொம்ப நாளாச்சு இந்த வாசனையெல்லாம் நுகர்ந்து. எங்கள் வீட்டில் மரமே இருக்குது. இங்கே வந்து கருவேப்பிலைக்காண்டி அலைய வேண்டியதாக இருக்குது. எங்கள் இந்த வீட்டில் கொண்டாந்து வச்சேன் பீகாரில், முளைக்கவே இல்லை. இங்கே உள்ள மண்ணுக்கு வந்து செட் ஆகலைன்னு நினைக்கிறேன். இங்கே வச்சா நான் மல்லிகைப்பூவும் அது இப்போ இது பண்ணலை, கொய்யா மரம் வச்சேன் அதுவும் இது பண்ணலை, கருவேப்பிலை மரம் வச்சேன், நிறைய மரம் வச்சேன், எதுவுமே வந்து எடுக்கலை. தென்னை மரம் வச்சேன் அதுவும் பொழைக்கலை. இனிமேல் தென்னை மரம் வச்சா வயலில் தான் வைக்கணும், இங்கே வைக்கக்கூடாது. இந்த மண்ணுக்கு வந்து செட் ஆகலை. ஸோ இன்றைக்கி வந்து ஸ்பெஷலாக நான் ரசம் சாதம் செய்ய போகிறேன். My favourite. எனக்கு ரசம் ரொம்ப பிடிக்கும். ஆக்சுவலாக எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் ரசம். அதில் வந்து ரசம் சாதம் குக்கரில் செஞ்சால் எப்படி இருக்கும், இன்ன வரைக்கும் செஞ்சதில்லை, ஆனால் இப்போ செய்ய போகிறேன். வாங்க செஞ்சு பார்ப்போம், சரிங்களா? ஃபஸ்ட் டைமாக செய்ய போகிறேன். நான் வந்து இது வரைக்கும் நான் எங்கள் வீட்டில் செய்யாது, நான் வந்து அடுப்படி பக்கம் போகாத ஒரு பொண்ணு. அதிகமாக வந்து எனக்கு நான் வந்து வீட்டு வேலை செய்ய மாட்டேன். வெளி வேலை செய்வேன், நான் வந்து வீட்டு வேலை செய்ய மாட்டேன், அடுப்படிக்குள்ளே போக மாட்டேன். எந்த வேலையுமே நான் செஞ்சது கிடையாது. ஆனால் இங்கே வந்து எல்லாமே அப்படியே தலை கீழே புனிதாவுக்கு ஆப்போசிட்டாக இருந்தது. ஸோ அதனால் வந்து சமையலுக்குள்ளே போகக்குள்ளே சமையலுக்குள்ளே இன்னும் இன்ட்ரெஸ்ட்டாக போகக்குள்ள நிறையா இன்ட்ரெஸ்ட்டாக நிறையா அதை செய்யணும் இதை செய்யணும் அப்படி அப்படி இருக்குது, நிறையா செய்யணும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இன்றைக்கி கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட போகிறோம். வாங்க பார்ப்போம். கரண்ட் இல்லை, அதனால் சும்மா கையிலே இடித்து தான் செய்ய போகிறேன். வாங்க பார்ப்போம். ரச சாதத்துக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ்லாம் என்னென்னு பார்க்கலாம். சரி வாங்க. சரி எடுத்து வச்சு ஆகிடுச்சு சமைக்க. நாங்கள் கடைக்கு போனதுனால கொஞ்சம் லேட்டாக ஆகிடுச்சு. இதெல்லாம் வந்து மிளகு பார்த்துக்காதீங்க, மிளகு. ஸோ என்னென்ன எடுத்துருக்கேன்னா, வெங்காயம், பெரிய வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன் நறுக்கி. அதுக்கப்புறம் வந்து தாளிக்க பட்டை மிளகாய், கருவேப்பிலை, கூடவே ஜீரகம், இது மூணு தான் தாளிக்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து ரசப்பொடி. இது வந்து என்னென்ன வச்சுருக்கேன்னா பச்சை மிளகா, பூண்டு, கூடவே வந்து கருவேப்பிலை, மிளகு, இந்த நாலத்தையும் வச்சு நல்லா இடித்து வச்சுருக்கேன். ஒன்று ரெண்டாக இடித்து வச்சுருக்கேன். அப்புறம் இது பார்த்திங்கன்னா தக்காளி 2 பழம் எடுத்து வச்சுருக்கேன், ஜீரகத்தூள். ஸோ இதுதான் வந்து இன்றைக்கான என்னோடய ரசத்துக்கு எனக்கு தேவையான இது. அது கூட வந்து புளி கொஞ்சம் ஊற வச்சுருக்கேன். காயை நறுக்குனதுலேயே தண்ணியில் வந்து புளி கொஞ்சம் ஊற வச்சுருக்கேன். இதை அலசிட்டு தான் அப்புறம் போடுவேன். நல்லா தனியாக வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அரிசி, துவரம் பருப்பு, பாசிப்பருப்பு, லைட்டாக பாசிப்பருப்பு ரெண்டுத்தையும் சேர்த்து ஊற வச்சுருக்கேன். ஸோ நல்லா ஊறிடுச்சு. அவர் சொன்ன மாதிரி சூப்பராக சமைக்கிறோம், செம்மையாக சாப்பிடுவோம். சரிங்களா? சரி வாங்க. யூஸ் பண்ணிகிட்ருக்கேன் இப்போ கொஞ்சம் நாளாக. ஸோ அதை வச்சுக்கலாம். இப்போ எண்ணெய், இப்போ கடுகு நிறையா போட்டுருக்கேன். கடுகு வந்து நிறையா இருந்தால் ரொம்ப பிடிக்கும். கடுகு, அது கூட லைட்டாக ஜீரகம், கூட பட்டை மிளகாய், கூட கருவேப்பிலை, அதுதான் இடித்து வச்சுருக்க பூண்டு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி, இப்போ இந்த மிளகு இதெல்லாம் இடித்து வச்சுருக்கேன். ஸோ அதையும் போட்டுக்கலாம். போட்டு நல்லா கிண்டிக்கலாம். இப்போ சிம்மில் வச்சுக்கலாம். இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். அதுக்கு வந்து லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சம் மஞ்சள் தூள், உப்பு மஞ்சள் தூளும் போட்டு நல்லா போட்டுருவோம். அப்புறம் சீக்கிரம் வதங்கும். இப்போ தக்காளி, வதங்கிடுச்சு. இப்போ வந்து ஜீரகத்தூள் போட்டுக்கலாம். இது வந்து ஜீரகத்தூள். இது கூட வேறு என்ன தூள், அது வந்து ரசப்பொடி. ரசப்பொடி போட்டுக்கலாம். நல்லா மிக்சிங் ஆயிடுச்சு. இப்போ கலருக்காக கொஞ்சமாக மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். லைட்டாக மிளகாய்த்தூள் போட்டுக்குவோம். லைட்டாக மிளகாய்த்தூள். நான் ஊர்லேருந்து கொண்டு வந்த மிளகாய்த்தூள் காலி ஆகிடுச்சி. மாமா வரக்குள்ளே அனுப்பிவிட்றேன்னு இருக்காங்க. யாராச்சும் வந்தால் வாங்கி கொடுத்துருவான்னு இருக்குது. இல்லைன்னா வீட்டிலேருந்து வாங்கி அனுப்பிவிடுவாங்க. ஸோ இப்போ வந்து ஆகிடுச்சி. இப்போ மறுபடியும் ஸ்பீடு வச்சுக்குவோம். களைஞ்சி வச்சுருக்கேன். இந்த அரிசி வந்து போட்டுக்கலாம். இப்போ அரிசி களைஞ்ச அரிசியெல்லாம் அதில் போட்டு கிண்டிக்கலாம். இப்போ புளி தண்ணி ஊற்றிடுவோம், சரிங்களா? அரிசி போட்டாச்சு. இப்போ புளி தண்ணி ஊற்றிடுவோம். தண்ணியெல்லாம் ஊற்றிட்டேன், எல்லாம் ரெடியாக இருக்குது. இப்போ வந்து நான் வந்து அது மேலே வந்து கொத்தமல்லி தழை தானே போடுவேன். என்கிட்ட கொத்தமல்லி இல்லை. ஸோ அதனால் வந்து கருவேப்பிலை ஒரு கைப்பிடி வந்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். அது மேலே ரெடியாக இருக்குது. இந்த மேலே வந்து கருவேப்பிலை தூவி விட்டுருவோம். கழுவிட்டு வச்சுருக்கேன். ஸோ ஒட்டி ஒட்டி வருது. இப்போ வந்து விசில் போட்டுட்டேன். விசில் வச்சாச்சு. பார்ப்போம். ஒரு 5 விசில் எனக்கு வேணும். 5 இல்லைன்னா 6, அப்போ தான் கரெக்டாக இருக்கும் கொலைய. இது வந்து விசில் வச்சுட்டேன். கரண்ட் இல்லைனால உங்களுக்கு கொஞ்சம் இதாக இருக்கும். 5 இல்லைன்னா 6 இல்லைன்னா 7 அப்படின்றதான் எனக்கு வந்து இந்த அரிசி வந்து கொஞ்சம் குழையும். ஏன்னா இது வந்து எங்கள் வீட்டு அரிசி, வீட்டில் விளையும்ல அந்த அரிசி கொஞ்சம் நேரம் ஆகும். அதனால ஊற வச்சு தான் போட்டேன். பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இதெல்லாம் பொக்கிஷங்க, பத்திரம் பண்ணணும். காஞ்சி போயிடும், பரவாயில்ல, பத்திரம் பண்ணி வச்சுக்குவோம்.
எல்லா வேலையுமே குக்கரில் சமைச்சிக்கிட்டு எல்லா வேலையும் முடிச்சு, ஆட்டெல்லாம் முடிச்சு கட்டிட்டு வீடெல்லாம் கூட்டிட்டு எல்லா வேலையும் முடிச்சாச்சு. இப்போ வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். ஆர்வத்தில் வந்து ஓப்பன் பண்ணிட்டேன். சரி வாங்க பார்க்கலாம். லைட்டாக தண்ணி இருக்குது அந்த இது. ஸோ பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நல்லா வெந்திருக்கு, நல்லா தண்ணி தண்ணியாக இருக்குது. இப்படி தான் நான் கேட்டேன், அப்படியே இருக்குது. ஆனால் சாதம் வந்து ஆனால் அதில் அந்த அரிசி பாது தெரியாமல் இருந்தால் நல்லா இருந்திருக்கும். பரவாயில்ல விடுங்க, இப்படி இருந்தாலுமே சாப்பிட்லாம். இப்படி இருந்தால் தான் அப்படியே இருக்கும், தண்ணி மாதிரியே இருக்கும். கீ கீ கபோ மத் காவோ வருவா அதில் காவோ. ஆ
দেখ দেখ না,
சாதம் மட்டும் கொஞ்சம் கொலையில குழஞ்சா சூப்பராக இருக்கும். தூரே பாப்பா ஆக்கோண்ணா சூடாக இருக்குது, அதான் மூஞ்சி அப்படி போகுது தேவாக்கு. ஓ கபோ
ওদের কানা জায়গা
வந்து குக்கரில் வந்து எதுவும் சாப்பாடு செஞ்சேன்னா வந்து அடி பிடிக்கும். ஸோ இன்றைக்கி வந்து அடியும் பிடிக்கல, கரெக்டாக வந்துச்சு. ஏன்னா அது வந்து அந்த வெந்திருக்கு, ஆனால் அரிசி மாதிரியே தெரியுது. நல்லா அதை மசிக்கணும், மசிக்கிற நேரம்லாம் எனக்கு ரொம்ப பசியாக ஆரம்பிச்சிட்டு. ஸோ போய் சாப்பிட்ருவோம் அப்படின்னு உட்காந்துட்டேன். ஸோ எப்படி வந்து சாப்பிட போகிறாங்க. ஸோ சாதம் வந்துருக்கேன், இது அப்பளம், இது வந்து கீரை, முருங்கைக்கீரை செஞ்சு வச்சுருக்கோம். ஸோ இதெல்லாம் சாப்பிட போகிறோம். தேவா சாப்பிட்டுட்டான், அவன் ஸ்கூல் போக ரெடி ஆகிட்டான். தேவா சாப்பிட்டுட்டு அவள் சாப்பிட்டுட்டு இருக்கா.
মা
இதெல்லாம் ஓப்படியா பொண்ணுங்க சாப்பிட்றதுக்காண்டி வெயிட்டிங்கு. ஸோ எல்லாத்தையும் ஊட்டி விட்டுட்டு நம்ம சாப்பிட போகிறோம். வாங்க டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
দেখ না,
நல்லா சூடாகவும் வேறு இருக்குது. இது கூட அப்பளத்தை எடுத்து வச்சுட்டு, இல்லை இது கூட கீரையும் வச்சுட்டு
আমি খাবার দিবে না নেবে।
Thank you.
நல்லா புளிப்பாக காரசாரமாக உப்பெல்லாம் கரெக்டாக பர்ஃபெக்டாக இருக்குது. உப்பும் சரி, அந்த காரமும் சரி, புளிப்பும் சரி, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. செம்ம காம்பினேஷன்.
大生命。
so இன்றைக்கி செம்மையாக சாப்பிட போகிறேன். ஸோ வீடியோ லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.